வாஸ்து சாஸ்திரமும் நமது முன்னோர்களின் அறிவுத்திறனும் அவர்கள் வானவியல் சாஸ்திரத்தில் பெற்றிருந்த பேரறிவும்
இன்றளவும் உலகமே வியந்து கொண்டிருக்கின்றது.
தமிழ்நாட்டு சித்தர்களும் ஞானிகளும் விட்டு சென்ற மூல நூல்களில் ஏகப்பட்ட குறிப்புகள் உள்ளது. உலகளவில் 1000 ஆண்டுகளுக்கு முன் வானவியல் சாஸ்திரத்தில் தமிழர்களே முன்னோடியாக இருந்திருக்கிறார்கள். ஓலைச்சுவடிகளும் மூல நூல்களும் மிகப்பெரிய சான்றாக உள்ளது. நமது பண்டைய கால கல்வெட்டுகளும் ஓலைச்சுவடிகளும் இன்றளவும் உலக அளவில் அறிவியல் முன்னேற்றத்திற்கும் கண்டுபிடிப்புகளுக்கும் அடிப்படையாக இருந்து கொண்டு இருக்கிறது. உலகத்தில் பணக்காரர்கள், வல்லரசுகள், அறிவாளிகள் நம்மை விட 100 ஆண்டுகள் வளர்ச்சியிலும் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் நாட்டவர்கள் நமது நாட்டில் உள்ள பஞ்ச பூதங்களில் நெருப்பு ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையிலும் ஆகாய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்திலும் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மனிதர்களை பார்க்க முடியும். இதை நம்மால் உணர முடியுமா? ஜோதிடம் என்பது ஒரு விஷயத்தை சோதித்து திடமாக சொன்னதனால் அது ஜோதிடம் என்று கூறப்பட்டது.
நாடி ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஓலைச்சுவடி மூலமாகவோ பிரசன்னம் மூலமாகவோ உங்களின் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் பார்த்து வீட்டு மனையை தேர்ந்தெடுத்து வீடு கட்டும் போது அந்த வீடு சிறப்பான மகிழ்ச்சியான இல்லமாக அமையும். ஏனென்றால் உலகத்தில் உள்ள அனைத்து மதத்தினரும் குலத்தினரும் வழிபாட்டு தலங்கள் அந்தந்த மதத்தின் தத்துவத்தின் படி சாஸ்திரத்தின் படி அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே நாம் வழிபடும் தெய்வங்கள் குடியிருக்கும் வழிபாட்டு தலங்களுக்கே சாஸ்திரம் பார்த்துத்தான் கட்டியுள்ளார்கள்.
உலக அதிசயங்களில் ஒன்றான இந்திய கட்டடக்கலைக்கு சான்றாக விளங்கும் தாஜ்மஹாலும் தஞ்சை பெரிய கோவிலும்
1000 ஆண்டுகள் கடந்தும் உறுதியுடன் நிலைத்து நின்று கட்டிடக்கலைக்கு மிகப்பெரிய சான்றாக விளங்குகின்றன. இயற்கையின் படைப்பில் சாதாரண மானிடப் பிறவியான நாம் வாழ்வதற்கு வீடு கட்டும் பொழுது இதை பார்க்கலாமா வேண்டாமா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். இதற்கு நிறைய வரலாற்று சான்றிதழும் குறிப்புகளும் ஏராளமாக உள்ளது. அது அறிவியலால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு 1975இல் அமெரிக்காவில் வெளிவந்த 23 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தி டோ ஆஃப் பிசிக்ஸ் என்ற புத்தகம் அறிஞர்களும் சாதாரண மனிதர்களும் அறிந்து கொள்ளும் வகையில் குறிப்புகள் உள்ளது. அது என்னவென்றால், தமிழ்நாட்டு மக்களாகிய நாம் மிகவும் ஆச்சரியப்படுவோம். தமிழ்நாட்டில் சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவில், அந்த கோவிலுக்கும் 63 கலைகளில் முதன்மையான ஆடற்கரை கோலத்தில் இருக்கும் நடராஜர் சிலையே மிகப்பெரிய உதாரணம். இதை அமெரிக்க இயற்பியல் ஆய்வாளர்கள் பல நூறு ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து வெளியிட்ட ஆதாரமே தி டோ ஆஃப் பிசிக்ஸ். இந்த புத்தகத்தின் அடிப்படையில் ஐரோப்பிய கண்டத்தில் சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லை பகுதியில் ஜெனீவாவில் அமைந்துள்ள இயற்பியல் ஆய்வுக்கூடம் CERN, the European Organisation for Nuclear Research Centre. அதன் நுழைவாயில் அமைந்துள்ள நடராஜர் சிலை. இந்த சிலை 2004ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி நமது நாட்டின் இளைஞர்களை கனவு காணச் சொன்ன கனவு நாயகன், முன்னாள் ஜனாதிபதி, விண்வெளி நாயகன், நமது நாட்டை விண்வெளி ஆராய்ச்சியை உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு வெற்றி பாதையில் எடுத்து சென்ற டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களால் பரிந்துரைக்கப்பட்டு அங்கு நிறுவப்பட்டது. செரான் என்பது உலக நாடுகள் அனைத்தும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய உலகத்தில் மிகப்பெரிய இயற்பியல் ஆராய்ச்சி மையம். அங்கு ஏன் நடராஜர் சிலை வைக்கப்பட்டது? அந்த சிலையின் உருவம் அந்த கட்டிடத்தின் மீது இரவில் நிழலாக விழுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. இது அறிவியலா சாஸ்திரமா என்பதை நீங்கள் தேடி தெரிந்து கொள்ளுங்கள். சிதம்பர நடராஜர் கோவிலின் மேற்கூரை 21,600 தங்கத் தகடுகளாலும் 72,000 தங்க ஆணிகளாலும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கையின் அர்த்தம் என்னவென்றால், ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் மூச்சின் அளவு 21,600. அதுபோலவே மனித உடலில் உள்ள நாடி நரம்புகள் 72,000. இதற்கு மேலும் வேறேதும் சான்றுகள் தேவையா? உலகத்தையே வென்ற மாபெரும் பேரரசர் அலெக்சாண்டர் தோல்விகளையே சந்திக்காத அரசர். அவரது வெற்றியின் ரகசியம் சூட்சமம். ஜாதகத்தையும் சுப ஓரைகளையும் கணக்கிட்டு போர் தொடுத்து வெற்றி பெற்றுள்ளார் என்பதற்கு வரலாற்று சான்றிதழ் உள்ளது.
வாஸ்து சாஸ்திரம் என்பது ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது. மனிதகுல நன்மைக்கு மட்டுமே.